இப்போது நான் ரெண்டு பாக்கெட் போட்டிருக்கேன். இதில் தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பண்ணுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ வந்து நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
நான் பாகு வந்து காய்ச்ச போகிறேன் குலோப் ஜாமுக்கு. இப்போது நான் மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இதுக்கு எவ்வளோ வருமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பாகு வந்து நிறையா வரும். இல்லைன்னா வந்து நம்ம நல்லா காலையில் ஊற போட்டு பார்க்கும்போது கம்மியாக இருக்கும் ஜீரா. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது சர்க்கரை வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து பாகு வந்து நல்லா வந்து சர்க்கரையும் இதுவும் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏலக்காய் இருக்குது, ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏலக்காய் நம்ம நுணுக்கியும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா கொதி விடணும். நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாகு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம கை இப்படி இது வச்சாவே வந்து நல்லா பிசு பிசுன்னு ஒட்டும். இப்போ வந்து இது வந்து சின்ன சின்ன பாலாக பிடிச்சி நான் கடாய் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து சின்ன சின்ன பாலாக பிடிச்சி நம்ம வந்து இந்த கடாயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும் பொன்னிறமாக. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து நல்லா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாதான் வந்து நம்மளுக்கு இப்படி உடையாமல் நல்லா வரும். இது வந்து இந்த கடாயில் வந்து இப்போ போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். நம்ம லோ ஃப்ளேமில் வந்து நம்ம வச்சு பொரிச்சு எடுத்தால் தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதனால் ரொம்ப சிம்லேயே வச்சு நீங்கள் வந்து பொரிச்சிடுங்க. இப்போது நம்மளுக்கு பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஜாமுன் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜாமுனை வந்து நம்ம போட்டுறணும் சூடான பாகுக்குள்ளேயே. அப்போ தான் வந்து நல்லா ஊறும். இப்போ நம்ம ஜாமுனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் லைட்டாக. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு.